அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சுகமாக இருப்பீங்கள் என்று நம்புறேன். அதே போல நாங்களும் நல்ல நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கு நான் இந்த காணொலியில என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முதல் சில பேர் வந்து ஏன் பக்கத்து வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி கதைக்கிறேன், ஏன் அவன் பிரச்சனைகளை கதைக்கிறா, ஏன் இவன் பிரச்சனைகளை கதைக்கிறான்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. உண்மையிலேயே நான் வந்து மெட்ராக்களுடைய பிரச்சனைகளை நான் தேவையில்லாம கதைக்கல. அவர்கள் வந்து தங்களுடைய பிரச்சனையை சொல்லி போட்டு இதை வந்து நீங்கள் உங்களோட காணொலியாக பதிவு செய்யுங்கோ, மற்றாக்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். தங்களுக்கு நடந்த இப்படியான துரோகங்கள் ஏமாற்றங்கள் வந்து மற்றாக்களுக்கு நடக்கக்கூடாது, நீங்கள் இதை கதையும் கொண்டு சொன்ன காரணத்தால தான் இப்படியான சம்பவங்களை வந்து சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும் என்ற அடிப்படையில வந்து நான் காணொலியாக பதிவு செய்கிறேன். மற்றபடி எந்த விதமான தனிப்பட்ட நபர்கள் சார்ந்த உள்நோக்கமோ அவர்களை வேதனைப்படுத்தணுமோ குற்றப்படுத்தணுமோ என்ற எந்த விதமான நோக்கமும் எனக்கு கிடையாது. சரி வாங்க, இன்றைக்கு நான் எதை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னம் என்னுடைய கடைக்கு வந்து ஒரு ஆள் வந்திருந்தார். அதாவது ஒரு அம்மாவும் மகனும் வந்துருந்துட்டார். கடைக்கு வராக்கலாம்னு நினைச்சு போட்டு சரி வாங்கோ என்ன வேணுமென்று கேட்கும்போது அவர்கள் இல்லை, நாங்கள் வந்து உங்களை பார்க்கத்தான் வந்த நாங்கள், உங்களுடைய வீடியோக்களை பார்க்குற நாங்கள், உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ், எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, இதை குறித்து தான் உங்களோட கதைக்க போறோம்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு என்னோட கதைச்சிருந்துச்சுன்னா, சத்தியமா சொல்றேன், அந்த அம்மா அழுது அழுது அழுதே என்னோட கதைச்சிருந்தவா. எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப தாங்கலாம போயிட்டுது. ஏனென்றா அவ சொன்ன அந்த பிரச்சனை வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை. என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாண்ட மகன், அவரும் வந்திருந்தவர். அந்த மகன் வந்து சுவிஸுக்கு போகணுமென்ற ஒரு ஆசையில வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னும் வெளிக்கிட்டு இருக்கிறார். வெளிக்கிட்ட மகனுக்கு வந்து ஏஜென்ட் செய்த துரோகம், துரோகம் என்றதை விட அதுக்கு வேற வார்த்தை எனக்கு இல்லை, கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ரூபா காசை அப்படியே கொள்ளையடிச்சு கொண்டு இந்த இவரை வந்து போலீஸிட்ட, அதாவது கிரீஸ் நாட்டில் இருக்கிற போலீஸிட்ட மாட்டி போட்டு இவர் ஓடிட்டார். இந்த பொடியன் சாவுன்ற விளிம்புல போய் தப்பி இன்றைக்கு நாட்டுக்கு உயிரோடு வந்திருக்குது. இதை குறித்து தான் தெளிவாக கதைக்க போறோம். அந்த அம்மா வந்து அந்த ஏஜென்ட போட்டோவையும் பேரையும் சொல்லி இதை காணொலியில போடுங்கோன்று எனக்கு தந்திருந்தவா. இதை குறித்து தெளிவாக கதைக்க போறோம். என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லி தெளிவாக கதைக்க போறோம். என்னுடைய காணொலியை வந்து இப்பத்தான் முதல் தடவையாக யாராவது பார்த்து கொண்டிருந்தா மறக்காமல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் தார ஒரு மோட்டிவேஷனால தான் தொடர்ந்தும் வீடியோக்குள்ள போட எனக்கு பெரிய ஒரு உந்து சக்தியா இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்றைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கடைக்கு அம்மாவும் மகனும் வந்துருந்துச்சுன்னா, நானும் சரி சாமான் வாங்கத்தானு பார்க்கும்போது அவர்கள் என்னை பார்த்து கதைக்குத்தான் வந்துருந்துச்சுன்னா, அப்போ கையில வந்து ஒரு போட்டோவோடய வந்துருந்துச்சுன்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அம்மாண்ட மகன், அதாவது அன்றைக்கு வந்த அந்த தம்பி வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னம் வெளிநாடு போகணுமென்ற ஒரு ஆசையில வந்து வீட்டுக்கு போய் சொல்லியிருக்கிறார். அம்மா என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுங்கோ என்று சொல்லியிருக்கிறார். அப்ப சரியான்ட்டு வீட்டுல அப்பா அம்மா சித்தப்பா மாமி எல்லாரோடையும் கதைச்சு சரி ஓகே, தங்களோட குடும்பம் வந்து ஒரு கஷ்டப்பட்ட பின்னணியில இருக்கிற ஒரு குடும்பம், சரி இவன் போனா தங்களோட சொந்தங்களையும் சரி தங்களையும் சரி முன்னுக்கு கொண்டு வந்துருவான். இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆசை தான். ஏன்னா எல்லா குடும்பத்திலையும் இருக்கிற ஒரு அடிப்படை ஆசை, வெளிநாட்டுக்கு போனா நாங்கள் முன்னுக்கு வந்துடலாம், நாங்களும் கொஞ்சம் வசதியா வந்துடலாம் என்று இருக்கிற ஒரு எண்ணம் தான். இதுல குறையில்லை.
அப்ப சரியாண்டுட்டு ஓகே ஆண்டுட்டு இவர்கள் வந்து அதுக்குரிய முயற்சிகளை பண்ணிருக்கணும். பார்க்கும்போது ஒரு ஏஜென்ட் வந்து இவர்களுக்கு கிடைச்சிட்டுது. அப்ப அந்த ஏஜென்ட் என்ன சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலி விசா மூலம் உங்களை வந்து நாங்கள் அனுப்பலாம். இப்ப கன பேர் இத்தாலி விசா மூலம் வந்து ஐரோப்பாவுக்கு போய் கொண்டிருக்கணும். இது வந்து சின்ன பிரச்சனை, இவ்வளவு காசு தான் முடியும், நீங்க ரங்கினா பிறகு எனக்கு காசு தாங்கோ என்று சொல்லி இவர்களுடைய மண்டையை வந்து அவன் கழுவிருக்கிறான். அப்ப இவர்களும் என்ன பார்த்திருக்கணும்னா, ஓமோ இப்ப வந்து எல்லாரும் இத்தாலி விசா மூலம் தானே போயினோம், சரி ஓகே, அதுக்கும் ரங்கினா பிறகு தானே காசு, சரி ஓகே இதை நம்புவோம், சரி இந்த அலுவலை பார்ப்போம்னு சொல்லி அவன்கிட்ட இவன் பாஸ்போர்ட்டையும் கொடுத்து அலுவல் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. அப்ப சரியாண்டுட்டு கனதரம் வந்து கொழும்புக்கு போய் அங்க வா இங்க வான்னு சொல்லி இந்த பொடியனை வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் செய்யும் போது இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்துட்டு, ஓகே இந்த அலுவலா வந்து பொடியன் கொழும்பு அங்க இங்கன்னு போய் போய் வருது, அவன் கூப்பிடுறான், ஏதோ அலுவல் நடக்கிறான்னு சொல்லும் போது திடீரென்று ஒரு நாள் சொன்னான், இத்தாலி விசா வந்து இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இப்ப பெரிய பிரச்சனையா போயிட்டுது, இத்தாலி விசாக்கும் கொடுத்துருக்குத்தானே, அது ஓப்பன் ஆகும் போது இத்தாலி விசாக்குள்ள போவோம், இப்ப அது மட்டும் சும்மா இருக்க இல்லாது இன்னொரு வழியும் இருக்குது, அதுக்குன்னு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி இவருக்கு சொல்லியிருக்கிறான். இப்ப இவர் குழம்பி இருக்குன்னா, நீங்க இத்தாலி விசான்னு சொன்னீங்க, என்னண்டா அது டிரெக்டா இத்தாலிக்கு போய் அங்கால மாறுறது, அப்ப நீங்கள் இப்ப வந்து வேற விசான்னு சொல்றீங்களே என்னன்னு சொல்ல, இல்லை இல்லை என்று சொல்லி அவன் வந்து இவையில வந்து திருப்பியும் மண்டை கழுவி இருக்கிறான். இப்ப வந்து அது ஸ்டொப் ஆகிருக்குன்னு சொல்லி கணக்கு ஆதாரங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் சொல்லி கிள்ளி அவன் கணக்கா இவையெல்லாம் நம்ப வச்சுட்டான். அப்ப இவையிலும் அதை நம்பி சரி ஓகே அப்ப மற்ற வழி இருக்குத்தானே அதன்படி போவோம்னு சொல்லி போட்டு இவனை நம்பி இருக்கணும். நம்பினா பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மற்ற வழி மூலமாக வெளிநாட்டுக்கு போறதுக்குரிய அலுவல் வந்து நடந்து கொண்டு இருந்தது. அதாவது எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து துருக்கிக்கு போய் அப்புறம் துருக்கியிலிருந்து அங்கால ஐரோப்பாவுக்கு போற அந்த ஒரு வழிமுறை தான். துருக்கிக்கு போற விசா வந்துட்டுது, பொடியன் வந்து இலங்கையிலிருந்து துருக்கிக்கு போயும் ஆச்சுது. அப்ப இவர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம், அவன் சொன்ன மாதிரி கொண்டு போட்டான். ஓகே இது வந்து இப்ப என்னன்னு சொல்றாங்க, இந்த ஆக்களுக்கு பிளேன் ஏறுனா காணும், பிளேன் ஏறுனா வெளிநாட்டுக்கு போனதுக்கு சமனண்ட மாதிரி தான் சில பேருடைய ஒரு மனநிலை இருக்கு. இதுல வந்து தவறு கிடையாது. என்னென்னா அவர்களுடைய அந்த ஒரு நம்பிக்கை, ஏன்னா அந்த நம்பிக்கை ஓகே மகன் ஏறிட்டான், இங்க ஏறுனா இனி அவன் கால் வைக்கிற இடம் வந்து ஒரு ஐரோப்பிய பிரதேசமா தான் இருக்கும், ஒரு வெளிநாடாத்தான் இருக்கும் அந்த ஒரு நம்பிக்கை அது எல்லாருக்கும் இருக்குமே, அதுல வந்து தவறு கிடையாது. அப்ப வீட்டுக்காரர் எல்லாருக்குமே பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷம், அது சொல்ல முடியாத சந்தோஷம். அந்த அம்மா எனக்கு சொல்லும் போது அந்த கண் கலங்கி அழுது அழுது சொல்றா, பெரிய சந்தோஷம் தம்பி, மகன் இங்க கொழும்பு ஏர்போர்ட்ல ஏறினா உடனே தங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், என்னடா ஓகே ஒரு பிரச்சனையும் வரையிலன்னு அவ்வளவு சந்தோஷம். அப்ப பாத்தீங்கன்னா மகன் போய் துருக்கியில போய் இறங்கிட்டார். துருக்கியில இறங்கினா பிறகு அங்கால இனி ஏஜென்ட் கொண்டு போகணும். அப்ப ஏஜென்ட் வந்து சொல்லியிருக்கிறார், ஒரு கிழமை போறவங்க அங்கால மாறுவோம்னு சொல்லி ஒரு கிழமை வெயிட் பண்ணியாச்சு. ஒரு கிழமைக்கு பிறகு துருக்கியில இருந்து அங்கால கிரீஸுக்கு கொண்டு போயிருக்கிறார். கிரீஸுக்கு கொண்டு போன உடனே இன்னும் இவைகளுக்கு இருந்த நம்பிக்கை டபுள் மடங்காச்சு. ஓகே இனி கிரீஸை தாண்டினா அடுத்த இத்தாலி, அடுத்தது swiss. அப்ப பெரிய ஒரு நம்பிக்கை இவர்களுக்கு வந்துச்சு.
அப்ப கிரீஸில் வச்சுக்கொண்டு இவர் கேட்டிருக்கிறார், இப்ப ஐரோப்பாவுக்குள்ள வந்துட்டோம், ஏன்னா கிரீஸும் ஒரு ஐரோப்பா தான். அப்ப இவர் சொல்லியிருக்கிறார், ஏஜென்ட் சொல்லியிருக்கிறார், இப்ப நாங்க நிக்கிற இடம் வந்து ஐரோப்பா தான், கிரீஸ் ஒரு ஐரோப்பா நாடு தான், இனி பக்கத்துல நாடு வந்துட்டு நீ அங்கால போயிடலாம், ஈஸியா போயிடலாம். இப்ப நீங்கள் வந்து எனக்கு நீங்க சொன்ன காசுல இருந்து முக்காவாசி காசை தாங்கணும். அப்ப இவர்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை தானே, சரி நாங்க வந்துட்டோம் என்றுட்டு இவர்கள் என்ன செஞ்சிருக்கணும், அவன் பேசின காசுல இருந்து முக்காவாசி காசு ஒரு எண்பது லட்சம் ரூபாய் காசை வந்து இவர்கள் கொடுத்திருக்கணும் அவனுக்கு. அவர்கள் வந்து எந்த விதமான ஒரு பயமும் இல்லாம தான் கொடுத்திருக்கணும். ஏன்னா ஓகே நாங்கள் இருக்கிறது ஐரோப்பா, இனி அங்கால பக்கத்து நாட்டுக்கு போயிடலாம் என்ற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில கொடுத்திருக்கணும். நடந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏஜென்ட் காசு வாங்கினதுக்கு பிறகு கிரீஸிலிருந்து அங்கால கொண்டு போறதுக்குரிய எந்த விதமான நடவடிக்கைகளோ ஒரு ஒரு ஆயத்தமோ எதுவுமே நடக்கல. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது, எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. ரெண்டு மாசம் ஆகுது, மூன்று மாசம் ஆகுது, நாலு மாசம் ஆகுது, ஆறு மாசம் வரைக்கும் ஆகுது, எந்த விதமான மாற்றமும் இல்லையா. இப்ப இவர்களுக்கு பெரிய ஒரு கோபம் வந்துட்டுது, நீங்க காசு ஒன்பது லட்சம் ரூபாய் வாங்கிட்டீங்க, இன்னும் ஒரு நடவடிக்கையும் ஆகல, என்ன கட்டம், இனி அடுத்த அடுத்த கட்டம் என்ன? ஏனென்றா இவர்கள் ஏஜென்ட்டுக்கு கொடுத்த காசு வந்து இவர்களுடைய சொந்த காசு ஒன்று கேட்டீங்கன்னா கிடையாது. கொஞ்சம் இவர்களுடைய சொந்த காசு, கொஞ்சம் வட்டிக்கு வாங்கின காசு, கொஞ்சம் சொந்தங்கள் கொடுத்த காசு, கொஞ்சம் தங்களுடைய வீட்டை அடமானம் வச்சு சேர்த்த காசு. அப்ப எல்லாத்துக்கும் வட்டி வேணும். அப்ப வட்டி கட்டுறது யாரு? இந்த பொடியன் தான். அப்ப எப்படி பொடியன் வட்டி கட்ட முடியும்? இடையேக்குள்ள இப்படியே நின்றா எப்படி வட்டி கட்ட முடியும்? அப்பவும் தாயாக்கள் ஏஜென்ட் எண்பது லட்சம் ரூபாய் காசு கொடுக்கும் போது கூட சொல்லித்தான் கொடுத்திருக்கணும், இது வந்து வட்டிக்கு வாங்கித்தான் உங்கள்கிட்ட தாரம், நீங்கள் உடனே நீங்கள் மகனை அனுப்பிடுவீங்கள் தானே, ஏன்னா மகன் அங்க போய்த்தான் வேலை செய்து வட்டி காசுகளை கட்டணும். அப்ப ஏஜென்ட் என்ன நம்பிக்கை கொடுத்திருக்கிறாருண்டா, எதுவுமே கவலைப்படாதீங்கோ, அடுத்த கிழமை மகன் சுவிஸ்ல நிற்பார், அங்க போய் வேலை செய்வார், அவர் வட்டி காசுகளை கட்டுவார் என்று சொல்லி அவ்வளவு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். ஆனா ஆறு மாசம் ஆகியும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. இஞ்ச வட்டி காசு கூடி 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 கூடிக்கொண்டே பெருகி கொண்டு வந்துச்சு. அப்ப என்ன செய்யறதுன்னு குடும்பத்துக்கு தெரியல. அப்ப இவர்கள் எல்லாரும் அந்த ப்ரெஷரில் ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணி அனுப்புங்கோ அனுப்புங்கோன்னு சொல்லி, ஏன்னா இவர்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கு என்று சொல்லும் போது ஏஜென்ட் சரியான்ட்டு ஆறு மாசத்துக்கு பிறகுதான் ஒரு நடவடிக்கை எடுக்கிற இவர்களை வந்து அங்கால கொண்டு போறதுக்கு. ஒரு நாள் ஒரு இரவு இருந்த ஆட்கள் எல்லாரையுமே கூட்டிட்டு போறார். சரி வாங்கோ இனி போகலாம், ரூட் கிளியர் ஆயிட்டு நீ போகலாம் வாங்கோன்னு சொல்லி போட்டு ஒரு கடற்கரையை கூட்டிட்டு போறார். அந்த கடற்கரையில இருந்தா அங்கால போறதா, அதாவது இத்தாலிக்கோ அங்கால எங்கேயோ போறதாம்னு சொல்லி போட்டு கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போய் எல்லாரையுமே ஓகே பண்ணிட்டு ஒரு போட்ல வந்து ஏத்துறார். இப்போ போட் போய் கொண்டிருக்க அரவாசி தூரத்துல போய் கொண்டிருக்கும் போது அங்க போர்டர் போலீஸ் வந்துச்சு. யோசிச்சு பாருங்க, இவேண்ட கஷ்டகாலமோ துரதிர்ஷ்ட பலமோ என்னன்னு தெரியல, போர்டர் போலீஸ் வந்துட்டு. போர்டர் போலீஸ் வந்த உடனே நடக்கிறது என்னன்னு தெரியும் தானே. இவர்களுக்கு அஞ்சும் கட்டு அறிவும் கட்டுட்டுது. அதுல இருந்த தம்பி சொல்லுது எனக்கு, அண்ணா தன் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்னு தான் கனவிலும் காணலன்னா, ஏனண்டா தான் துருக்கிக்கு போகும்போதே தான் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் பட்டினான் அண்ணா. சரி, துருக்கியில இருந்து அங்கால கிரீஸுக்கு போன பிறகு தான் அவ்வளவு சந்தோஷப்பட்டான், ஓகே இப்ப நான் ஐரோப்பால நிக்கிறேன். அங்க கிரீஸ்ல இருந்து அங்கால போகும்போது தான் நினைச்சிட்டேன்னா ஓகே தங்கண்ட வாழ்க்கை இனி செட்டில்லாம் ஓகே அப்படின்ட்டு. ஆனா இப்படி போர்டர் போலீஸ் வந்து எல்லாரையும் கையை தூக்கும்போது ஹேண்ட்ஸ் அப் பண்ணி சொல்லி தங்களை பிடிப்பாங்கன்னு தங்களுக்கு தெரியாதண்ணான்னு சொல்லி அந்த பொடியனுக்கு அலையில தாய் தான் அழுகுது. அந்த பொடியன் ரொம்ப கண் கலங்கி இதா கதைக்குது. அப்ப என்ன நடந்துன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்ப போர்டர் போலீஸ் இவர்களை பிடிச்சிட்டு தானே, பிடிச்சா பிறகு இந்த பொடியன் வந்து என்னண்டா ஏஜென்ட்டுக்கு கோல் அடிக்குது. கோல் எடுக்க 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 ஏஜென்ட போன் வேலையே செய்யலை. ஏன்னா குறிப்பிட்ட தூரம் போகும்போது கரையிலிருந்து அந்த ஏஜென்ட் வந்து இவரை அனுப்பி விட்டது. குறிப்பிட்ட தூரம் போகும் வரைக்கும் கரை தெரியும். அப்ப இங்கிருந்து அங்க என்ன என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும் ஏஜென்டால. அப்ப போலீஸ் வந்து இவர்களை பிடிக்கும் போது ஏஜென்ட் இங்கிருந்து பார்த்துருப்பார். பார்த்த உடனே ஏஜென்ட் என்ன செஞ்சிருக்கிறார், உடனே போனை அடிச்சு உடைச்சிருக்கிறாரோ இல்லாட்டி சிம்மா கலட்டி இருக்கிறாரோ இல்லாட்டி போனை எரிஞ்சிருக்கிறாரோ என்னமோ தெரியாது, ஏஜென்ட் போன் வேலை செய்யல. உடனே இந்த பொடியன் வீட்டுக்கு உடனே வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்குது, இப்படி எங்களை போலீஸ் பிடிச்சிட்டுது, ஏஜென்ட்டுக்கு ஒரு கால் பண்ணி எங்களை வெளியில் எடுக்கிற மாதிரி பாருங்கன்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு பொடியன் வந்து வச்சுட்டுது. அப்ப வீட்டுக்காரர் விடிய எழும்பி வாய்ஸ் மெசேஜை பார்க்கும்போது வீட்டுக்காரருக்கு அஞ்சும் கட்டு அறிவும் கட்டுட்டுது. என்னடா நடக்குதுன்னு சொல்லி வீட்டுக்காரருக்கு எதுவுமே தெரியாது. உடனே ஏஜென்ட்டுக்கு கால் பண்ண பண்ண ஏஜென்ட் போன் வேலை செய்யாதான் ஆன்சர் பண்றதுக்கு ஏஜென்ட் போன் வந்து வேலை செய்யல, swiss ஆஃப். இவர்களுக்கு என்ன செய்யறன்னு தெரியல, யார்கிட்ட போய் எப்படி கேட்கறன்னு தெரியல. ஏன்னா மகண்ட போனுக்கு எடுக்கவும் மகண்ட போனும் ஆஃப். ஏன்னா அங்கத்தைய போலீஸ் வாங்க ஆஃப் பண்ணிட்டேன். அப்ப மகண்ட போனும் வேலை செய்யல. என்ன செய்யறது, யார்கிட்ட தகவல் கேட்கிறன்னு இவர்களுக்கு சொல்ல முடியாத குழப்பம். சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு வீட்டுல இருந்து என்ன நடந்துட்டோ ஏது நடந்துட்டதோ செத்துட்டான பொடியன் என்று சொல்லி அந்த அம்மா விக்கி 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 என்னோட அழுது அழுதே கதைச்சா. எனக்கு பார்க்கவே அவ்வளவு எனக்கு ஒரு இதா போயிட்டு. என்னண்டா எனக்கு அந்த உணர்வு தெரியும், அந்த சூழ்நிலை எனக்கு தெரியும், எப்படியான சூழ்நிலை இருக்குமான்னு. யோசிச்சு பாருங்கோ, வெளிநாட்டுக்கு போய் என் பிள்ளை எங்களை பார்க்கும், எங்களோட குடும்பத்தை மேல கொண்டு வந்துருமன்ற ஒரு ஆசையில தானே அந்த தாய் அனுப்பி வச்சிருக்கு. கடைசி பிள்ளை வந்து இப்படி ஒரு வாய்ஸ் மெசேஜை போட்டுட்டு ஏஜென்ட்டுக்கும் கால் பண்ண ஏஜென்ட்டும் ஆன்சர் இல்லை, பிள்ளைக்கும் கால் பண்ண பிள்ளைன்ற போன் ஆஃப்ல இருக்கு. என்ன நடந்திருக்குமோ ஏது நடந்திருக்குமோன்னு எப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும் அந்த அம்மாக்கு. ஏன்னா பிள்ளை செத்துட்டுதோ இல்லாட்டி பிள்ளை எங்கேயாவது கொண்டு எரிஞ்சிட்டாங்களோ என்ன நடந்திருக்குமோன்னு எதுவுமே தெரியாது. என்ன பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த போர்டர் போலீஸ் இவர்களை வந்து பிடிச்சு இவர்களுக்கு அடிச்சு இவர்களை எந்த நாடு எப்படி இப்படி என்றெல்லாம் கேட்டு விசாரிச்சு உடனே இவர்களை வந்து நாட்டுக்கு போறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து இந்த பொடியன் என்ன செஞ்சிருக்கிறான்டா, தான் நாட்டுக்கு போக போறேன், இந்த நாடு இலங்கை, நான் இலங்கைக்கே போக போறேன் என்று சொல்லி அங்க வச்சு இந்த பொடியனை வந்து அங்கத்திய போலீஸ் வந்து இலங்கைக்கு அனுப்பி இருக்குது. கிட்டத்தட்ட அந்த பொடியனுக்கு இப்ப ஏஜென்ட்டுக்கு எண்பது லட்சம் கொடுத்ததால இப்ப அவர்களுக்கு அந்த வட்டிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கோடிக்கு மேல கடன். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஏஜென்ட். அந்த ஏஜென்ட் போட்டோ என்னட்ட இருக்குது, அவர்கள் இதுல பதிவு செய்ய சொல்லியிருக்கணும். ஆனா என்னுடைய இந்த யூடியூப் தளத்துல வந்து தனிப்பட்ட ஒரு நபர்களுடைய போட்டோவையோ பெயரையோ நான் பதிவு செய்ய மாட்டேன். மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர்களுடைய ஒரு புகைப்படத்தையோ பெயரையோ சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான அதிகாரமும் எனக்கு கிடையாது. ஏன்னா நான் ஒரு நீதிபதியோ இல்லாட்டிக்கு நான் ஒரு பெரிய ஒரு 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 அரச உத்தியோகத்தரோ அதிகாரியோ நான் கிடையாது. நானும் ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதன், உங்களில் ஒருவன் மாத்திரமே. சமூகத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்படியான வீடியோக்களை பதிவு செய்கிறேனே தவிர மற்றும்படி எந்த விதமான ஒரு இதுவும் எனக்கு கிடையாது. இந்த அம்மா அழுது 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 இதைத்தான் சொன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வா எப்படியான ஆறுதலை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, அவ இன்னொன்றுன்னு சொன்னா, தம்பி இந்த வெளிநாட்டுக்கு போற இந்த காசை வச்சிருந்தா கூட என் மகனுக்கு இப்படியான ஒரு முதலீட்டை போட்டு ஒரு கடையவோ ஏதாவது ஒன்றை செய்து கொடுத்துருப்பேன் என் மகனுக்கு. ஆனா பாருங்க, இந்த வெளிநாட்டு இதால வந்து தான் இப்போ ஒரு கடன்காரியா இருக்கிறேன், அடுத்தது என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல என்று சொல்லி ரொம்பவே ஒரு கஷ்டமா என்னோட கதைச்சிருந்தா. என்னால முடிஞ்ச ஆறுதலை அந்த அம்மாக்கும் தம்பிக்கும் சொல்லி நான் அனுப்பியிருந்தேன். உண்மையிலேயே இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்தினது. ஏனென்றா என்னுடைய காணொலியின் அடிப்படை நோக்கமே அப்பையிலிருந்து இப்ப வரைக்கும் இந்த வெளிநாடு, இந்த வெளிநாட்டுக்கு போறதால ஏற்படுற பாதிப்புகள் ஒன்று, வெளிநாட்டுக்கு போறதுக்கு முதல் ஏஜெண்டால ஏற்படுற அந்த காசு கொள்ளையடிப்பு. என்ன வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொ வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போறேன்னு சொல்லி போட்டு இடையில விட்டுட்டு அஞ்சு தான் பத்து தான் ஐம்பது தான்னு சொல்லி காசுகளை பறிச்சு போட்டு திருப்பி அது சரி வரல இது சரி வரலன்னு சொல்லி நாட்டுக்கு அனுப்புறது. ரெண்டாவது, இதுதான் பெரிய விஷயம், வெளிநாட்டுக்கு போறது முக்கியம் இல்லை, அங்க போனதுக்கு பிறகு இந்த விசாவை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கிற அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அந்த ஒரு போராட்டம் இருக்கு பாருங்க. அந்த கேம்பில் இருந்து அந்த இன்டர்வியூ எங்களோட கேஸுகளை சொல்லி எங்களுக்கு அக்செப்ட் பண்ணுவானா இல்லையா, அப்படியா அப்படியான்ற அந்த ஒரு இது இருக்கு பாருங்க, அந்த போராட்டம். அது இங்க இருக்கும் போது அது தெரியாது, யாருக்குமே தெரியாது. அங்க போனதுக்கு பிறகுதான் தெரியும் அந்த போராட்டம். அது மட்டும் இல்லை, வேலை இடத்துல பிரச்சனை, விசா இருந்தா தான் வேலை கொடுப்பான் வெள்ளைய. நாங்கள் தமிழாக்கள்கிட்ட போனா எல்லா தமிழாக்களும் கிடையாது, சில தங்கமான தமிழ் முதலாளிமார்களும் இருக்கணும், அவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன். சில பேர் ஒரு நாள் ஃபுல்லா வேலையை வாங்கி போட்டு ஐம்பது பிராங்க் கொடுக்குறது, முப்பது பிராங்க் கொடுக்குறது, அறுபது பிராங்க் கொடுக்குறது, இப்படிப்பட்ட அந்த கேவலமான ஆட்கள்கிட்ட வேலைக்கு போனா அடி மாட்டு கூலிக்கு தான் நாங்கள் வேலைக்கு போவினோம். என்ன இப்போ ஒரு நாள் ஃபுல்லா வேலையை வாங்கி போட்டு அது இப்படியா கணக்க பிரச்சனைகள் இருக்கு, கணக்க பிரச்சனை இருக்கு, மொழி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அது இதுன்னு சொல்லி நூற்றி எட்டு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இப்படியான வேதனைகள்ல இருந்து இப்படியான மன உளைச்சல்ல இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளணும் என்ற ஒரு அடிப்படை நோக்கத்துல தான் இப்படியான காணொலிகளை பதிவு செய்கிறேன். வெளிநாடு என்ற ஒரு பார்வை வந்து இங்க இருக்கிற ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு சொர்க்கமா தெரியும். இதுக்கு ஒரு நல்ல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவேன், அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை. இங்க இருந்து பார்க்கும்போது அங்க பச்சையா இருக்கு, அங்க குடு குடுன்னு ஓடி போய் பா பார்க்கும்போது அங்க இருந்து இங்க பார்க்க இங்க பச்சையா இருக்கு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெளிநாடு. இங்க இருந்து பார்க்கும்போது அங்க ஓஹோ அப்படி இப்படின்னு தெரியும். அங்கே போனா அப்புறம் தான் தெரியும், அட இது இல்லையடா எங்கட நாடு தான் பெஸ்ட்ன்னு தோணும். இதுதான் உண்மை. இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமாட்டு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஒரு லட்சம் பேரில் ஒரு பத்து பேருக்கு விசா கிடைச்சிருக்கும். இந்த பத்து பேருக்கும் நான் சொல்ற கருத்து பொருந்தாது. ஏனென்றால் அவர்களுக்கு விசா கிடைச்சிருக்கும், அவர்களுடைய வாழ்க்கை செட்டில் ஆயிருக்கும். நீங்க நினைக்கலாம் அந்த ஒரு லட்சம் பேர்ல பத்து பேருக்குள்ள நாங்கள் இருக்கலாம்னு நீங்க நினைக்கலாம். அது உங்களோட லக்கு. ஓகே, என்ன வேற என்ன, இந்த காணொளி இதோட நான் முடிச்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம். போலி முகவர்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஏமாற்றி விடாதீர்கள். மற்றது உங்களுடைய பணத்தை கரியாக்கி விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.